இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகர் சூர்யா தன்னுடைய மகள் தியா மற்றும் மகன் தேவ் கூட திருமண விழால எடுத்துக்கிட்ட புகைப்படம் இப்போ வைரல் ஆகிட்டு வருது. நடிகர் சூர்யாவுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருமணமாகி இருந்தது. அவரு தன்னோட நீண்ட நாள் காதலியான நடிகை ஜோதிகாவை குடும்பத்தினர் சம்மதத்தோட திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. சினிமாவில டாப் ஹீரோயினா இருக்கும் பொழுது சூர்யாவை திருமணம் செஞ்சுக்கிட்ட ஜோதிகா தன் காதல் கணவருக்காக தன்னோட கெரியரையே உதறி தள்ளிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் சினிமாவை விட்டு விலகின ஜோதிகாவுக்கு தியா அப்படின்ற மகளும் தேவ் அப்படின்ற மகனும் பிறந்தாங்க. மகள் மகன் ரெண்டு பேருமே வளர்ந்த அப்புறம் திரும்பவும் சினிமாவுல தன்னுடைய செகண்ட் இன்னிங்ஸை தொடங்கி வெற்றிகரமா பயணிச்சுட்டு வராங்க ஜோதிகா. சென்னையில தன்னோட தந்தை சிவகுமார், தம்பி கார்த்திக் கூட கூட்டு குடும்பமா வசிச்சுட்டு வந்த சூர்யா கடந்த ஆண்டு மும்பையில செட்டில் ஆனாரு. தன்னோட மகன் தேவ் மற்றும் மகள் தியாவோட படிப்புக்காக தான் நாங்க ரெண்டு பேரும் மும்பையில குடியேறிட்டு தான் சூர்யா ஜோதிகா ரெண்டு பேரும் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. தன்னோட பிள்ளைகள் மேல அதிக பாசம் வச்சிருக்க சூர்யா அவங்களோட பெயர்ல தான் தயாரிப்பு நிறுவனம் ஒண்ணு நடத்திட்டு வராரு. டூ டி அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்க இந்த நிறுவனத்துல தன்னோட மகன் மகளோட பெயர்களோட முதல் எழுத்தை தான் டூ டி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு சூர்யா. அந்த தயாரிப்பு நிறுவனம் மூலமா சூர்யாவும் ஜோதிகாவும் தொடர்ந்து தரமான கதை அம்சம் கொண்ட படங்களை தயாரிச்சு வெற்றி வாகை சூடிட்டு வராங்க. இந்த நிலையில சூர்யாவோட ஃபேமிலி போட்டோ ஒண்ணு தற்பொழுது இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. அதுல சூர்யாவோட மகன் மகள் ரெண்டு பேருமே தற்பொழுது மல மலன்னு வளர்ந்ததை பார்க்க முடியுது. குறிப்பா சூர்யாவோட மகன் தேவ் தன்னோட தந்தையோட தோளுக்கு மேல வளர்ந்திருக்காரு. அதே போல சூர்யாவோட மகள் தியாவும் cinema ஹீரோயின் போல காட்சியளிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அண்மையில தங்களோட பெற்றோர் கூட திருமண விழா ஒண்ணுத்துல கலந்துகிட்டு இருக்காங்க. அப்போ ஃபேமிலியா எடுத்துக்கிட்ட புகைப்படம் இப்போ இணையதளத்துல படு வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.